ஒரு தெருவுல போய் தேர்தல் பரப்புரை பண்றதுக்கு அந்த வேட்பாளர் மீது வழக்கு பதிவு பண்றானா, இதுல என்ன ஜனநாயகம் இருக்கு? இப்ப பணத்தை கொடுக்குறான், வீடியோ ஆதாரம் இருக்கு, நியூஸ் 7 அந்த செய்தியாளர் தாக்கப்பட்டிருக்காங்க. அப்ப அவங்க மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? பணம் கொடுத்திருக்கிறான், பறக்கும் படை என்ன நடவடிக்கை வந்து எடுத்தது? காங்கிரஸ் மீது என்ன நடவடிக்கை எடுத்தது? திமுக மீது என்ன நடவடிக்கை எடுத்தது? யார் மேலையுமே யார் மீதுமே நடவடிக்கை எடுக்கல. திமுக மீது நடவடிக்கை எடுக்கல, காங்கிரஸ் மீது நடவடிக்கை எடுக்கல. ஒரு தெருவுல போய் பரப்புரை, ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதினா எங்க வேணாலும் பரப்புரை பண்ணுவாங்க. இப்ப அந்த ஒரு தெருவுல போய் பரப்புரை பண்ணதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட், வேட்பாளர் மீது வழக்கு பதிவு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வரலாற்றுல உள்ள ஒரு செய்தியை சொன்னதுக்கு அதுக்கு அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யணுமா? ஒண்ணு மட்டும் நினைச்சுக்கணும், அந்த திராவிட அல்பத்தனமானவங்களா நினைச்சுக்கணும், சிந்திச்சு பார்க்கணும். நினைச்சா Stalin ஓட உருவமே எங்களால எரிக்க முடியும்.
ஏன்னா வனவாசம் அப்படிங்கிற புத்தகத்தை வந்து எனக்கு படிக்கணும் அப்படிங்கிற எண்ணமே கிடையாது. ஆனால் என்ன ஆகி போச்சுன்னா, Stalin அவர்கள் வந்து ஈரோடு இடைத்தேர்தல் அப்போ என்ன பண்ணார் அப்படின்னா, நான் வந்து Stalin ஓட உருவமே தான் எரிப்பேன்னு சொன்னேன். அதாவது திக்கி பேசியிருந்த எரிப்பேன், Stalin உருவமே எரிப்பேன்னு சொன்னேன். அதை வந்து அப்படி சொன்னதை அவர் வந்து Stalin ஏ எரிக்கணும்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து திமுக வந்து அந்த நேரம் வந்து அவங்க ஐடிவிங்கெல்லாம் பெரிய தீவிரமாக செயல்பட்டு என்னை வந்து சிறைக்குள்ள தூக்கி போட்டாங்க. சிறைக்குள்ள தூக்கி போட்டவுடனே என் கண்ணில் சிக்கின மொதல் புத்தகமே வனவாசம் அப்படிங்கிறது புத்தகம் தான். இப்பயும் போய் ஈரோடு மாவட்ட சிறையில் போய் பாருங்க, அங்கே வந்து வனவாசம் அப்படிங்கிற புத்தகம் இருக்கும். ஒரு ஒருத்தரும் அந்த புத்தகத்தை வந்து படிங்க. கருணாநிதி அவர்கள் வந்து எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். அப்போ கருணாநிதி அவர்களை பற்றி வெளிப்படையாக பேசணும்னா திமுக காரன் வந்து ஒருத்தன் தெருவில் நடமாட முடியாது. அதை முத புரிஞ்சுக்கணும். அப்புறம் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது மிக வேகமாக வளருது. திராவிடம் அப்படிங்கிறது வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. இவனுங்க சொல்லுவானுங்க சும்மா வந்து பார்த்தீங்களா 40க்கு 40 வென்றுட்டோம் அப்படிம்பாங்க. 40 40 நீங்கள் வென்றது முக்கியம் கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் வந்து வந்துருச்சு, தனி ஒரு கட்சியாக, அதான் முக்கியம். அப்போ இதை பார்த்து தான் அரண்டு போய்கிட்டு தெரியுறாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சியினர் வந்து இந்த ஆடியோ வீடியோ எல்லா கலதையும் தூக்கி எரிஞ்சிட்டு மக்களுக்கான போராட்டங்கள் என்ன, அடுத்து என்ன பண்ணணும், இந்த மக்களுக்கு தேவையான விஷயம் என்ன, இந்த மண்ணில் வந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிராக என்னென்ன திட்டங்கள் வருது, அதற்கு எதிராக எப்படி போராடணும் அப்படிங்கிறத நோக்கி போக வேண்டியதுதான் நம்முடைய இலக்காக கொண்டு செயல்படணும். எப்படி வந்து இவங்களை திருப்பி அடிக்கணும், போராட்டத்தால் அடித்தா மண்ணை கவிடுவானுங்க சில்லற பயலுக. அதனால் வந்து யாருமே வந்து இப்படி வந்துருச்சு, ஆடியோ வந்துருச்சு, வீடியோ ஆடியோ வீடியோ வரத்தான் செய்யும். இன்னும் லட்சக்கணக்கில் கூட போடுவாங்க. ஏன்னா இப்போ இருக்க டெக்னாலஜி அப்படி இருக்குது. இவங்க ஒன்று பேசியிருப்பாங்க, அதோட இணைச்சு இணைச்சு போடுவாங்க. ஏன்னா நான் சொன்னது உருவப்பொம்மை இருப்பேன்னு சொன்னேன். சல்லி பேரு அதை முழு வீடியோ கூட பார்க்கறதுக்கு கூட அவனுக்கு நேரம் இல்லாமல் இப்படி சில்லறத்தனமாக பண்ணாங்க அப்படின்னா அப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் என் மேலே வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் தூக்கி வழக்கு போட்டு வச்சிருக்காங்க. இப்போ வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு போடுற அளவுக்கு நான் என்னடா பேசினேன் அப்படின்னு பார்த்தோம்னா, சீமானண்ண உருவப்பொம்மை எரிச்சா நாயங்கன்ட்டேன். ஏடா சீமானண்ண உருவப்பொம்மை யார் எரிச்சாலும் நாயங்கன் தான்டா சொல்லுவேன். இப்பயும் சொல்கிறேன், சீமானண்ண உருவப்பொம்மை எரிச்சா நாயங்கன் தான் சொல்லுவேன்.
அப்ப அது வந்து பாத்தீங்களா அந்த மக்களை வந்து சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு SC/ST ஆக்டான். உருவமா எரிப்பேன்னு சொன்னதுக்கு இதுக்கே இப்படி பறந்து சாவுறானுங்க அப்படின்னா பயந்து நடுங்குறானுங்க. அப்படியே தமிழ்நாடு முழுவதும் எப்படியாவது இவனை பிடிச்சிடணும், கையை உடைச்சிடணும், காலை உடைச்சிடணும், இவனுக்கு குண்டாஸ் போட்டுறணும் அப்படி இப்படின்னு உருட்டினீங்க. ஒன்றும் பிடுங்க முடியல. அண்ணன் சீமான் அவர்களை சந்திச்ச போது அவர் சொன்ன ஒரே வார்த்தை, தைரியமா இருடா, நாங்க இருக்கோம்டா, அண்ணன் இருக்கேன், எதுக்கும் பயப்படாத, தைரியமா இரு, அவ்வளவுதான். அந்த ஒரே வார்த்தை தான். ஒட்டு மொத்தமா திமுக காரன் ஃபுல்லா வந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய அளவுக்கு, கருத்தியலாக பேசக்கூடிய அளவுக்கு எனக்கு வலிமை இருக்கு, திறமை இருக்கு. எவனாவது ஒரு திமுக காரன் என்கிட்ட வந்து பேச முடியுமா? திமுக தமிழ்நாட்டிற்கு நல்லது பண்ணியிருக்கு, இந்த யூடியூப் ரூட்டஸ்ன்னு ஒரு சல்லினா இருக்குது, அது அந்த புணந்தின்னி ஏதாவது ஒருத்தன் என்கிட்ட கருத்தியலாக பேசி உங்களால வெல்ல முடியுமா? இதுல SC/ST act பாத்தீங்களா, இவன் அந்த மக்களை அப்படி பேசிட்டான். சல்லி நாய அதுக்கு ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி ராஜபாளையத்துல வந்து வனவேங்கைகள் கட்சியின் சார்பா இரணியன் அவர்கள் வந்து ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை வந்து மேற்கொண்டாங்க. அந்த போராட்டத்துல வந்து என்ன கோரிக்கை வச்சிருந்தாங்க அப்படின்னா, நரிக்குறவர் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. நரிக்காரர் குருவிக்காரர் அப்படிங்கிறவங்க அவங்க வந்து மாற்று மொழி பேசக்கூடிய குறவர்களாகிய நாங்க தான் தமிழ் குடி. அப்ப குறவர் அப்படிங்கிற எங்களை வந்து தனி குடியா அறிவிக்கணும், அவர்களுக்கு வந்து நரிக்காரர் குருவிக்காரர்னு சொல்லி அவருடைய பேர்களை சொல்லி அரசாணையை வெளியிடணும், இதை வந்து நீங்க வந்து ஒன்றிய அரசுக்கு கடத்துங்க அப்படிங்கிறதான் அவங்களுடைய கோரிக்கை. ஆனா இந்த கோரிக்கையை காதுல வாங்கிக்காம ஐயா Stalin அவர்கள் அங்க போய் இதை வந்து ஒரு கோரிக்கை மனுவை போய் கொடுக்க போனா அண்ணன் இரணியன் அவர்களை வந்து வெளியே தள்ளுறது, காவல்துறை விட்டு ஏவி விட்டு வெளியில தள்ளி விட்டது. அப்ப ஒரு ஒரு தமிழ் ஆதி தமிழ் குடியை சேர்ந்தவரை வெளியில தூக்கி போடுறாரு ஐயா Stalin அவர்கள். அது மட்டும் இல்லாம 10 நாளா உண்ணாவிரதம் இருந்து போகும்போது அங்க போகும்போது KKSSR அவர்கள் வந்து காலுக்கு மேல காலை போட்டு கொரோனா நீங்கெல்லாம் பார்க்க முடியாது, என்ன ஜாதின்னு சொல்லி அங்க ஒரு மிகப்பெரிய சாதியை தீண்டாமைய நிகழ்த்தினார். அப்ப அவர் மீது வந்து ஐயா KKSSR அவர்கள் மீது SC/ST act போட்டா சரிங்களாம். அந்த உண்ணாவிரத போராட்டத்துல 10 நாளா நாங்க போய் காலையில 8 மணிக்கு போனோம்னா நைட்டு 10 மணி வரைக்கும் அந்த உண்ணாவிரத போராட்டத்துல கலந்துக்கிட்டு அங்க நடக்கக்கூடிய செய்திகளை வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அதை யூடியூப் சேனல்ல வந்து வெளிக்கொண்டு வந்து, அது மட்டும் இல்லாம அவர்களுக்கு ஆதரவா மைக்கை பிடிச்சு பேசினேன். இந்த மாதிரியெல்லாம் ஆதி தமிழ் குடிகளுக்கு எதிராக திமுக இருக்குது, இவர்களுடைய கோரிக்கையை வந்து அரசு வந்து நிறைவேற்றணும், செய்திகள்ல வரணும், ஐயா Stalin அவர்கள் வந்து இதற்கு வந்து அறிக்கை வெளியிடணும், வெளியிட்டு இதை வந்து கட்டாயம் வந்து அந்த நரிக்குறவர் அப்படிங்கிற இதுல குறவர் அப்படிங்கிற நீக்கி நரிகாரர் குருவிக்காரர் அப்படின்னு அவருடைய உண்மையான பெயர்கள் அழைக்கணும், இவர்களை வந்து குறவர் அப்படிங்கிற பேர்ல அழைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அரசாணையை வந்து நிறைவேற்றணும்னு சொல்லி அண்ணன் இரணியன் அவர்களுக்கு வந்து உண்ணாவிரதம் இருக்கும்போது அவங்களால பேசவே முடியல. அந்த அளவுக்கு உடல் நலிவுற்று ரொம்ப வந்து ஆபத்தான நிலைமையில தான் அங்க உண்ணாவிரதம் இருந்தவங்களா இருந்தாங்க. அப்ப நீங்க பேசுங்க அப்படின்னு சொன்னதுனால அந்த போராட்டத்துக்காக தொடர்ச்சியா வந்து 10 நாள் இருந்தேன். அப்ப அந்த காவல்துறை வந்து தொடர்ச்சியா பார்த்துட்டு கடைசியா இவங்க KKSSR அந்த பிரச்சனை வந்தோடனே அங்க இருக்கக்கூடிய இதெல்லாம் பிரிச்சு அந்த மக்கள் எல்லாம் அடிச்சு வெளுத்து அந்த குறவர் சமூக மக்களை உடல்ல ரத்தம் வருது, ஒருத்தருக்கு வந்து முதுகெலும்பே உடைச்சு விட்டாங்க, மூச்சு போக முடியாத அளவுக்கு அவங்கள அடிச்சு கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், பெண்கள், குழந்தைகள்னு பார்க்காம வயதானவர்கள் வரைக்கும் அடிதடி நடத்தினாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் குறவர் சமூக மக்களை ஒடுக்குனாங்க. இந்த வேலையை தான் ஐயா Stalin அவர்கள் பார்த்தாரு, இந்த வேலையை தான் ஐயா KKSSR அவர்கள் பார்த்தாரு. அப்போ என் மீது வந்து என்ன பண்ணாங்க, மைக்கில் பேசுகிறேன், அதுக்கடுத்து வந்து சாலை மறியல் பண்ணேன், பொது சொத்துக்களை சேதப்படுத்தினேன், காவல்துறையினரை தாக்குனேன், இப்படியெல்லாம் வழக்கு போட்டு மதுரை மத்திய சிறையில் வந்து அந்த குறவர் சமூக போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களோட சேர்த்து சாலை மறியல் பண்ணவங்களோட சேர்த்து என்னையும் வந்து மதுரை மத்திய சிறையில் வந்து 15 நாட்கள் அடைச்சாங்க இந்த திமுக அரசு. குறவர் சமூகம் அப்படிங்கிறது ஆதி தமிழ்குடி. அப்போ இங்கே SC/ST act யார் மேலே போட்டிருக்கணும்? ஐயா Stalin மேலே போட்டிருக்கணும், ஐயா KKSSR மேலே போட்டிருக்கணும். ஆனால் அங்கே போடலை. ஆனால் இந்த மக்களுக்காக போராடிய என் மீது நான் வந்து சாதி வெறி பிடிச்சவங்க அந்த யூடியூப் ரூட்டர்ஸுங்கிற பண்ணாட நாய் அவன் யூடியூப் சேனலில் பார்த்தீங்களா Stalin எரிச்சிருவான்னு பேசிட்டான், அப்படி பேசிட்டான், இப்படி பேசிட்டான். என்னுடைய நிலைமை புரியாமல் அந்த சல்லி நாய் வந்து பேசுது. அதாவது ஆதி தமிழ் குடிக்காக அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு 15 நாள் சிறை போன நானும் வந்து சாதி வெறி பிடிச்சவன். இந்த திமுகவை சேர்ந்த அந்த திருட்டு பயல்கள்லாம் உத்தமனுங்க. ஐயா Stalin அவர்கள் ஜாதி வெறி பிடிச்சவர் கிடையாது. தலைமைச் செயலகத்தில் வந்து மனு கொடுக்க வரும்போது வெளியே தள்ளின அவர் கிடையாது. ஐயா KK sir அவர்கள் வந்து காலு மேலே காலு போட்டு அவரை வந்து ஆதி தமிழ் குடி நீ குறவரான்னு கேட்டுட்டு அவரை வந்து தீண்டாமை பண்ணி அனுப்புனா அவர் வந்து சாதி வெறி பிடிச்சவர் கிடையாது. அந்த மக்களுக்காக போராட்டத்தில் கலந்துக்கிட்டு 15 நாள் சிறை போன நான் சாதி வெறி பிடிச்சவனா என் மீது SC/ST act போடுதான். அப்போ இந்த திமுக வந்து எவ்வளோ பெரிய வேலையை பார்க்கு அப்படிங்கிறத அந்த மக்கள் புரிஞ்சுக்கணும். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் பேசக்கூடிய ஆடியோ வீடியோக்களை ஒட்டி இவங்க வேற மாதிரி கூட பரப்பலாம். அப்போ நான் வந்து சாதி வெறி பிடிச்சவனா அந்த மக்களுக்காக போராடி இருக்கிறோம்னா அப்போ ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வலி வேதனை என்னங்கிறது புரிஞ்சதுனால தான் 10 நாட்கள் வந்து போராடி இருக்கிறேன். அப்போ மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்குங்க, ஆடியோ வீடியோக்களை ஒட்டி பரப்பலாம். ஏன்னா Stalin ஐ எரிப்பேன்னு நான் சொன்னேன், நான் Stalin உருவமே எரிப்பேன்னு தானே சொன்னேன். அப்போ இவனுங்க வந்து அந்த விஷயத்தை எப்படி மாத்துறாங்க அப்படிங்கிறது புரியும். ஏன் ஒரு செகண்டு வீடியோவில் என்னதான் பேசியிருக்கிறேன் அப்படின்னு தெளிவாக கேட்டால் முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த வீடியோ கூட இதோட அட்டாச் பண்ணி விடுவேன், என்ன பேசியிருக்கோம்னு நீங்களே பாருங்க.
ஒரு தெருவுல போய் தேர்தல் பரப்புரை பண்றதுக்கு அந்த வேட்பாளர் மீது வழக்கு பதிவு பண்றானா, இதுல என்ன ஜனநாயகம் இருக்கு? இப்ப பணத்தை கொடுக்குறான், வீடியோ ஆதாரம் இருக்கு, நியூஸ் 7 அந்த செய்தியாளர் தாக்கப்பட்டிருக்காங்க. அப்ப அவங்க மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? பணம் கொடுத்திருக்கிறான், பறக்கும் படை என்ன நடவடிக்கை வந்து எடுத்தது? காங்கிரஸ் மீது என்ன நடவடிக்கை எடுத்தது? திமுக மீது என்ன நடவடிக்கை எடுத்தது? யார் மேலையுமே யார் மீதுமே நடவடிக்கை எடுக்கல. திமுக மீது நடவடிக்கை எடுக்கல, காங்கிரஸ் மீது நடவடிக்கை எடுக்கல. ஒரு தெருவுல போய் பரப்புரை, ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதினா எங்க வேணாலும் பரப்புரை பண்ணுவாங்க. இப்ப அந்த ஒரு தெருவுல போய் பரப்புரை பண்ணதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட், வேட்பாளர் மீது வழக்கு பதிவு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வரலாற்றுல உள்ள ஒரு செய்தியை சொன்னதுக்கு அதுக்கு அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யணுமா?
ஒண்ணு மட்டும் நினைச்சுக்கணும், இந்த திராவிட அல்பத்தனமானவங்களா நினைச்சுக்கணும், சிந்திச்சு பார்க்கணும். நினைச்சா Stalin யோட உருவமே எங்களால எரிக்க முடியும். ஏன் திராவிடத்தை ஒண்ணும் இல்லாம மண்ணோட புதைக்க தெரியாத அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு? பொறுமை காத்து அண்ணன் சொன்னதுனால சட்டப்படி எல்லாத்தையுமே எதிர்கொண்டுகிட்டு இருக்கோம், ஜனநாயக முறைப்படி எதிர்கொண்டுகிட்டு இருக்கோம். அப்படி இல்லைன்னா தமிழ்நாடு முழுவதும் 30 லட்சம் பேர், 32 லட்சம் பேர் வாக்கு செலுத்திருக்காங்க. ஐயா Stalin அவர்கள் வந்து எதா இருந்தாலும் தேர்தலை வந்து சட்டப்படி நடத்தணும். நாம் தமிழர் கட்சியினரை வெறிகொள்ள வச்சா இந்த திராவிடத்தை இந்த ஈரோட்டு மண்ணுல, இந்த பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த பெரியார் மண்ணுல நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் எல்லாரும் சேர்ந்து சமாதியை கட்டுவோம். இந்த பெரியார் மண்ணுல திராவிடத்துக்கு சமாதி கட்டியே தீருவோம்.
அவ்வளோ பெரிய இதெல்லாம் கிடையாது. ஆனால் அதுக்கே இவனுக்கு வந்து கதறாங்க அப்படின்னா அப்போ வந்து Stalin அவர்கள் வந்து என்னை பார்த்தே பயப்படுதாங்க. அப்போ ஐயா Stalin அவர்கள் வந்து சீமான் அவர்களை பார்த்து அச்சப்படுறாரு, பயப்படுறாரு. அது மாதிரி மோடி இருக்கார் இல்லையா, அவரும் வந்து சீமானை பார்த்து வந்து அச்சப்படுறாங்க. ஒட்டுமொத்த தேசிய கட்சிகளும் திராவிட கட்சிகளும் தமிழ்நாட்டில் வந்து அச்சப்படக்கூடிய ஒரே கட்சி என்னன்னா நாம் தமிழர் கட்சி தான். இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரே ஒரு அரசியல் தலைவரை பார்த்து தான் ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளும் பயப்படுறாங்கன்னா அது அண்ணன் சீமான் அவர்களை பார்த்தாங்க. அப்படி இல்லாமலாம் சாதாரணமாக நான் பேசினேன், நான் நாம் தமிழர் கட்சியில் ஏதோ ஒரு இடத்துல நின்று அந்த வீரப்பன் சத்திரத்தில் என் மீது தாக்குதல் நடத்தும் போது கல் கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா மண்டையை உடைச்சிருப்பாங்க. அப்போ அந்த கோபம் என்னடா எங்கே போனாலும் வாக்கு கேட்டு போகிறோம், அவங்க வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்க, இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி உருவ பொம்மை எரிக்கிறாங்க. அண்ணன் சீமான் அவரோட உருவ பொம்மை எரிக்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் கூட பேட்டி கொடுக்கும்போது ஏன்டா நான் உயிரோட தாண்டா இருக்கிறேன், நேராகவே வந்து எரிச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி உளவியலாக அண்ணன் சீமான் அவர்களை வந்து ரொம்ப மனசு வேதனைப்பட்டு சொல்லும்போது அந்த அந்த விதமான வலிகள் வேதனை வந்து எனக்குள்ளே வரும்போது நம்ம கட்சி சேர்ந்தவங்களை தாக்குறாங்க, கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரை இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படிங்கும்போது எனக்கு குறித்து இருந்த அந்த வேதனையில நான் சொல்லும்போது நாங்களும் நினைச்சா Stalin ஓட உருவமை எரிப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதாவது ஜனநாயக முறைப்படி அண்ணன் சீமானவருடைய பேச்சை கேட்டு பொறுமையா அமைதியா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். உருவமே எங்களுக்கு எரிக்க தெரியும்னு சொன்னேன். ஆனால் அதை புரிஞ்சுக்கிடாமே திமுக ஐடிவிங்காரங்களும் அமைச்சர் Stalin வரைக்கும் வந்து பார்த்து கதறி செத்துட்டானுங்க. அப்போ என்ன பார்த்து திமுக பயப்படுதுன்னா அப்போ சீமானவர்கள்லாம் பார்த்தா அப்படியே இதாயிருவாங்க, டர்ராயிருவாங்க போல. ஏன்னா அந்த பிரச்சனை வந்தப்போ என்னை வந்து நான் வந்து Stalin ஐ எரிப்பேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்க பரப்பி பதறின உடனே அண்ணன் சீமானவர்கள் வந்து என்னை வந்து கட்சியை விட்டு நீக்கியிருந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்களே நேரடியாக அங்கே வந்து என்கிட்ட பேசினாங்க. பயப்படாதடா, எதாக இருந்தாலும் தைரியமாக இருடா, கட்சியில் எல்லாருமே இருப்பாங்க, உன்னை பார்த்துப்பாங்க, அப்படியே விட்டுற மாட்டாங்க, அண்ணன் இருக்கேன் தைரியமா இரு அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து தைரியம் ஊட்டினாங்க. அது மாதிரி வந்து அந்த பகுதியை சேர்ந்த பொறுப்பாளர்களும் எல்லாருமே வந்து பார்த்தாங்க. அண்ணன் இசைமதிவாணன் அவர்கள், அதுபோல் வந்து வழக்கறிஞர்கள் எல்லாருமே வந்து தொடர்ச்சியாக வந்து சிறையில் வந்து என்னை வந்து பார்த்தாங்க. அதுபோல் வந்து புத்தகங்கள் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது மாதிரி கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே நான் சோர்ந்து போயிடக்கூடாதுன்னு சொல்லி தொடர்ச்சியாக இது பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திமுகவினால தனிப்பட்ட முறையில் என்னுடைய குடும்பம் வந்து எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஐயா Stalin அவர்களுக்கு நான் சொல்கிறேன் வெளிப்படையாக. ஐயா Stalin அவர்களே, இங்கே வந்து ராஜபாளையத்தில் வந்து குறவர் சமூக போராட்டத்தில் என்னை கைது பண்ணும்போது என்னுடைய மனைவி வந்து 3 மாத கர்ப்பிணியாக இருந்தாங்க. அப்பையும் சிறையில் தூக்கி மதுரை மத்திய சிறையில் தூக்கி வச்சிங்க. சரி ரைட்டு. அதுக்கடுத்து வந்து உளவியலாக வந்து எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. என்னடா இப்படி பட்டாங்க, என்ன பேசினாரு அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக என் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே திமுக வந்து காரி துப்புனாங்க. இந்த மாதிரி இருக்கிறாங்களே, ஏன்டா கொலை பண்ணுறவன், கொள்ளை பண்ணுறவன், திருட்டு பண்ணுறவன், கஞ்சா விற்கிறவன், பாட்டில் விற்கிறவன்லாம் எவனுமே பிடிக்க மாட்டேங்கிறீங்க, என் பையனை ஏன்டா பிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி காரி துப்புனாங்க. இப்போ வரைக்கும் வந்து உங்களை துப்பிட்டு தான் இருக்காங்க. அதுபோல் அதுக்கடுத்து வந்து அது வரைக்கும் கூட பொறுக்கலை. சரி கண்டிஷன் பெயிலெல்லாம் முடிஞ்சு சிறையிலேருந்து வெளியில் வந்து ஒரு 15 நாள் உள்ளதுக்கி வச்சு மதுரை மத்திய சிறையிலேருந்து வெளியில் வந்து மறுபடியும் கண்டிஷன் பெயிலெலாம் முடிச்சு மறுபடியும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு போகிறேன். அங்கே போனாலும் உங்கள் தலைவலி தான். எங்கே போனாலும் பணம் கொடுக்கறது, அங்கே இருக்க மக்களை வந்து கூட்டமாக திரட்டி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு குவார்டர் பிரியாணி எல்லாம் போட்டு இப்படி வந்து ஒரு ஒரு ஏரியாவிலையும் பார்க்குறீங்க. கண்ணு முன்னாடியே பணம் கொடுக்குறீங்க. ஒரு நாளைக்கு வந்து 1000 ரூபா, ஊருக்குள்ளே ஒருத்தரை விடுதே கிடையாது. அங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் வேலைக்கு ஆள் வர மாட்டேங்காங்க, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பார்த்துக்கலாம், இப்போ டெய்லி 1000 ரூபா கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோறு போடுந்தாங்கன்னா எல்லாம் அங்கே போயிட்டாங்க. அப்போ சுற்றி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பணம் கொடுக்கறது எல்லா வேலையுமே நடக்குது. பெரியார் பிறந்த ஈரோட்டிலே நீங்கள் பணம் கொடுத்து தான் ஜெயிக்கணும். அதுவும் பெரியாரோட பேரனே பணம் கொடுத்து தான் ஜெயிக்காருன்னா எந்த அளவுக்கு கேவலமான கீழ்த்தரமான நிலைமையில திமுக இருக்கு அப்படிங்கிறத நான் ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் தான் பார்த்தேன். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கூட கைது பண்ணும்போது என்ன பண்ணாங்கன்னா, அந்த மாதிரி பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை தேடி வரும்போது ஊரில் வந்து என்னோட மனைவி வந்து அவங்க அம்மா வீட்டில் இருக்கும்போது அங்கே வந்து காவல்துறை வராங்க. அங்கேருந்து இதுக்குன்னு சிறப்பு பிரிவு வரணுமா, ஐயா Stalin அவர்கள் வந்து ஈரோட்டுக்கு வர்றதுக்குள்ளே இவனை கைது பண்ணணும், என்ன காவல்துறை, காவல்துறைக்கு வந்து நாம் தமிழருக்கு ஆதரவாக செயல்படுதுன்னு சொல்லி மூணு வண்டியை விட்டாச்சு. 3 வண்டியில் காவல்துறை வந்து வேகமாக வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னுடைய மனைவி வந்து 8 மாதம் கர்ப்பிணியாக இருக்கும்போது என்னுடைய அப்பாவோட கூட்டு போய் அவங்கள கைது பண்ண மாதிரி கூட்டு போய் காவல்துறை அங்கே இருக்க தொகுதி செயலாளர், நகர செயலாளர் எல்லாரையும் கூட்டு போய் என்னுடைய மனைவி வந்து அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க. இரவு 1 மணிக்கு மேலே போய் வீட்டில் போய் எல்லாரும் வெளில வாங்க, கட்டில கீழே இருக்கானா மாடியில் இருக்கானான்னு போய் வீட்டுக்குள்ளே போய் சோதனை போடுற அளவுக்கு, அதுவும் பெண்களாக இருக்கக்கூடிய இடத்துல உள்ளே போய் சோதனை பட போட்டுட்டு போட்டுட்டு தேடுறானுங்க. அந்த அளவுக்கு வந்து குடும்பத்தை வந்து துன்புறுத்திட்டாங்க. உளவியலாக துன்புறுத்தி நான் இருக்கனா இல்லையா, செத்துட்டானா இல்லை எங்கேயும் இவனுங்க அடிச்சு போட்டாங்களா திமுக, அந்த அளவுக்கு வந்து உளவியலாக என்னோட குடும்பத்தை வந்து பாதிக்க வச்சிங்க. அது மாதிரி எங்கள் அம்மா வந்து ரொம்ப உடல்நலம் ஒரு மாதிரி ஆகி பையனை இப்படி பண்ணிட்டாங்க எதுவும் பண்ணிடுவாங்களோன்னு சொல்லி பயத்தில் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போய் குளுக்கோஸ் போட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து சிகிச்சை பெற்று அவங்க சரியாகிருக்காங்க. அது மாதிரி கட்சியில் இருக்கக்கூடிய தொகுதி செயலாளர், நகர செயலாளர், என்னுடைய நண்பர்கள், அதுபோல் வந்து என்னோட நான் வேலை பார்த்த இடங்கள்ல உள்ளவங்க, அதுபோல் என்னோட மனைவி, இப்படி எல்லாரையுமே காவல்துறை வசம் வச்சுக்கிட்டு அவங்கள வந்து விசாரணை அப்படிங்கிற பேரில் துன்புறுத்திருக்கிறீங்க. இப்போ எந்த அளவுக்கு கீழ்த்தரமான அரசியல். இப்படி யூடியூப்ல பேசுனதுக்கே திமுக வந்து இப்படி வந்து ஈரோடு போலீஸ் வருது, சென்னை போலீஸ் வருது, தமிழ்நாடு முழுவதும் என்ன போலீஸ் தேடுறீங்க அப்படின்னா, அப்ப கள்ளக்குறிச்சியில வந்து காவல் நிலையத்துக்கு பக்கத்துல சாராயம் விற்று 100 பேர் செத்தாங்க இல்லையா? இப்ப அதுக்கு வந்து என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்தீங்க? அதுல எத்தனை பேர்த்த கைது பண்ணீங்க? அதை முதல்ல சொல்லணும்ல. அப்ப அது மாதிரி வந்து பரந்தூர்ல வந்து விமான நிலையம் அமைக்கிறாங்க. இது வந்து bjpயோட திட்டம். திமுக ஏன் வந்து கட்டாயம் வந்து பரந்தூர்ல விமான நிலையம் அமைச்சே தீருவோம்னு ஏன் நிக்கிறீங்க? bjp எதிர்க்கிறவங்க அந்த திட்டத்தை எதிர்க்கணும்ல, ஏன் எதிர்க்கல? அப்ப அங்கெல்லாம் காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? அது மாதிரி கேரளாவில் வந்து கனிம வளங்களை தொடர்ச்சியாக கடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு காவல்துறை போக மாட்டேக்கு. தமிழ்நாடு முழுவதும் காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? தூங்கிக்கிட்டு இருக்கா? ஐயா Stalin அவர்கள் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? அப்போ ஏதாவது யூடியூப்ல பேசினாதான் ஐயா Stalin அவர்களுக்கு வந்து காது கேட்கும், அவர் வந்து நடவடிக்கை எடுப்பார் போல. இந்த ட்விட்டர்ல ஏதாவது கருத்துக்கள் பதிவிடுறவங்க, யூடியூப்ல ஏதாவது பேசுறவங்க, மீம்ஸ் போடுறவங்க, இப்படித்தான் வந்து காவல்துறை வந்து கைது அப்படிங்கிறது இருக்கு. ஏன் அப்படின்னா காவல்துறை ஏன் அப்படி இருக்கு, அப்படி இருக்கு, அப்படி இருக்குன்னா அந்த காவல்துறை வந்து யார் கையில இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? ஐயா Stalin அவருடைய கைகளில் இருக்கு. அப்ப 23ஆம் புலிகேசி வந்து என்ன பண்ணுவான்? தன்னை வந்து புகழ்ந்து வந்து பாடணும்னு சொல்லுவான். அப்போ வந்து புலவர்கள் வந்து எப்படி புகழ்ந்து பாடுறாங்களோ அது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் அவர் வந்து புகழ்ந்து பேசணும். யூடியூபர்ஸ் வந்து புகழ்ந்து பேசணும். அது மாதிரி இன்ஸ்டாகிராமில் போடுறவன் புகழணும், ஃபேஸ்புக்கில் போடுறவன், ட்விட்டரு எல்லா இதுலேயும் ஐயா Stalin அவர்கள் வந்து புகழ்ந்து புகழ்ந்து பேசணும். அது மாதிரி கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் சிலை வைக்கணும். இப்படியெல்லாம் வச்சு புகழ்ந்து பேசினாதான் அவர் வந்து 23ஆம் புலிகேசிக்கு வந்து மனசு வந்து ஆறும். பார்த்தீங்களா என் உடம்பை பார்த்தீங்களா, எப்படி ஜிம் பாடியை பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி ஐயா Stalin அவர்கள் வந்து தன்னை வந்து 23ஆம் புலிகேசியாவே நினச்சிக்கிட்டு காவல்துறையும் அப்படி வச்சிருக்கிறாரு. அதனால தான் தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. கிட்டத்தட்ட மாதத்துக்கு 100 கொலைகள் மேலே நடக்கு, போதைப் பொருள் வந்து அதிகமாக இருக்குது, கனிம வள கடத்தல் நடக்கு. அவருக்கு தேவை கமிஷன் மட்டும்தான். அங்கே வந்து பரந்தூரில் விமான நிலையம் வருதா, இத்தனை கோடி கமிஷன். இங்கே மலைகளை வெட்டி கடத்துறீங்களா, இத்தனை கோடி கமிஷன். போதைப் பொருட்கள் கஞ்சா விற்கிறியா, சாராயம் காய்ச்சறியா, அதில் இவ்வளோ பெர்சன்டேஜ் கமிஷன். தெருவுக்கு தெரு வந்து மது பாட்டில் விற்கிறியா, அதுக்கு இவ்வளோ பெர்சன்டேஜ் கமிஷன். இப்படி வந்து தமிழ்நாடு முழுவதுமே கமிஷனுக்காக தான் திமுக வந்து நாக்க தொங்க போட்டு அலையிறாங்க. தேர்தல்னு வந்துட்டால் மட்டும் பணத்தை செலவு பண்ணுவாங்க. அந்த பணத்துக்கும் எதெல்லாம் பயன்படுத்துவாங்கன்னா ஜாதியையும் மதத்தையும் பயன்படுத்துவாங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவங்க தமிழ்நாடு மக்கள் வந்து நல்லா இருக்குன்னு எவனும் நினைக்க மாட்டான். அப்படிதான். அதனால தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து உண்மையிலே இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக போராடிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்க எல்லாம் பணம் சம்பாதிக்கணும்னு இருக்காங்களா, இல்லை வந்து கவுன்சிலர் ஆயிரணும், எம்எல்ஏ ஆயிரணும், எம்பி ஆயிரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? இத்தனை முறை தோற்றுருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில் எம்எல்ஏவாக இருந்து தோற்றுருக்காங்க, எம்பியாக இருந்து தோற்றுருக்காங்க, அது மாதிரி வந்து கவுன்சிலராக இருந்து தோற்றுருக்காங்க. எத்தனையோ தேர்தல்கள் வந்து தோல்வியை சந்திச்சிருக்காங்க. திரும்ப திரும்ப நிற்கிறது எதுக்குன்னா இங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களை கடத்தக்கூடாது, இந்த அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளை வந்து குடிகார தலைமுறையாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க, அப்படி மாறக்கூடாது. அதனால தான் தமிழ்நாட்டில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த மண்ணையும் மக்களையும் எப்படி காப்பாத்துறது அப்படிங்கிறதுக்கான அரசியலை வந்து இந்த மக்களுக்கு வந்து சரியான அரசியலை புகுத்தி மக்களினுடைய வாக்குகளை வந்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி வந்து போராடிக்கிட்டு இருக்கு. மக்களுக்கு வந்து இதை புரிஞ்சதுனால தான் கிட்டத்தட்ட 36 லட்சம் மக்களுக்கு மேலே வந்து வாக்கு செலுத்திருக்காங்க. கட்டாயம் வந்து இந்த வாக்கு வங்கி அப்படிங்கிறது 1 கோடியாக வந்து உயரும் அப்படிங்கிறதான் உண்மை. அந்த வாக்கு அப்படிங்கிறது தான் அந்த திராவிடர்களுக்கு வந்து பெரும் அச்சத்தை வந்து ஏற்படுத்துது. அதனால தான் இவருடைய வாடகை வாய்களை வச்சு வடை சுட்டு அதை வச்சு வியூஸ் வந்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த வாடகை வாய்கள் யாருமே மக்களினுடைய வழிகளை பற்றி பேச மாட்டாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்களுடைய வீடுகளை இடித்தால் அது குறித்து வாய் திறக்காது. அதுபோல் சிப்காட்டை வந்து அரசு வந்து விவசாய நிலங்களை கையகப்படுத்தினா அந்த வாடகை வாய்கள் வந்து வாய் திறக்க மாட்டாங்க. அது மாதிரி வந்து பரந்தூரில் கிட்டத்தட்ட 5000 ஏக்கர் விளைநிலங்களை bjp அரசு வந்து கொண்டு வந்து அந்த திட்டங்களை நிலத்தை வந்து கையகப்படுத்துறாங்க. இது குறித்து அந்த வாடகை வாய்கள் வந்து பேசாது. இப்போ தென்காசியில வந்து அந்த 4 வழிச்சாலை வந்து வருது. அந்த பகுதியில் வந்து நெல் விளைச்சல் அதிகமாக இருக்குது, மாற்று பாதைகளில் கொண்டு போங்க அப்படின்னு சொன்னால் அந்த 4 வழிச்சாலை வந்து அங்கே தான் வருது. அப்போ இது குறித்து அந்த வாடகை வாய்கள் வந்து பேசாது. அம்மையார் கனிமொழி அவர்கள் இங்கே வரும்போது நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா அந்த சைடு வந்து நெல் வயல்கள் இருக்க பகுதிகளில், அந்த விளைநிலங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் 4 வழிச்சாலையை வரவிட மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் கடைசி வந்து அவங்க தான் இப்போ வந்து கமிஷனை வாங்கிட்டு உடனே உடனே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கவங்களாம் கதறாங்க. தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கட்டாயம் இதெல்லாம் தேவை தான். ஏன் அப்படின்னா அவங்க ராணி அப்படிங்கிறவங்கள வந்து கிட்டத்தட்ட 4 லட்சம் வாக்கு வாங்கி கொடுத்தவங்க தானே. வேட்பாளருக்கு எந்த பகுதி வரைக்கும் தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதினே தெரியலை. ஆனால் வாக்குகளை போட்டு இது பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த கிறிஸ்தவ மக்களும் இஸ்லாமிய மக்களும் இரையச்சம் அப்படிங்கிறது கொஞ்சமாவது இருந்துச்சுன்னா திமுகவிற்கு வாக்கு செலுத்தியிருக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா இங்கே மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தான் தொடர்ச்சியாக கனிம வள கொள்ளை அப்படிங்கிறது நடக்கு. ஊழல் பண்ணுறாங்க, தெரு தெருவுக்கு மதுபானங்களை விற்பனை பண்ணுறாங்க. தென்காசி மாவட்டம் முழுவதும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் விற்பனை பண்ணுறாங்க. இங்கேயும் ஊர் ஊருக்கு வந்து விற்கிறாங்க. இதெல்லாம் தவறு அப்படின்னு தெரிஞ்சே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் வந்து திமுகவிற்கு வந்து வாக்கு செலுத்திருக்காங்க. அவருடைய வாக்குச்சாவடிகள்லாம் எடுத்து பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சிக்கு அங்கே வாக்குகளே வந்து கிடையாது, மிக குறைவாக தான் இருந்திருக்கு. அப்போ அந்த இஸ்லாமியருடைய வாக்கு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு வந்துருச்சுனாவே ஒட்டுமொத்தமாக திமுக வந்து காலியாகி போயிடும். இப்போ நம்ம நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாருமே ஒரு விஷயத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இதற்கு முன்னாடி வந்து நம்ம எப்படி இருந்தோமோ தெரில, நம்ம வந்து கிளை வந்து கட்டமைச்சோமோ கட்டமைக்கலையோ, வேலை பார்த்தோமோ பார்க்கலையோ, உண்மையாக இருந்தோமோ இல்லையோ, ஆனால் இனிமேல் வந்து மிக வீரியமாக செயல்படக்கூடிய தேவை இருக்குது. என்ன அப்படின்னா திமுகவும் அதுபோல் தேசிய கட்சிகளும் அவங்க வந்து பார்க்கக்கூடிய வேலைங்கிறது அபரிவிதமாக இருக்கும். எந்த அளவுக்கு வேணாலும் இறங்குவாங்க. இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடுச்சு.
அப்போ நமக்கும் வந்து அங்கீகாரம் வந்து கிடைச்சிருச்சு. அப்போ வந்து நம்ம வந்து அங்கீகாரம் கிடைச்சதுக்கு அடுத்து நம்ம வந்து அதிகாரத்தை நோக்கி போகணும். அப்போ நம்மளும் வந்து எம்எல்ஏ ஜெயிக்கணும், வெற்றி அப்படிங்கிற இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கணும். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் 1 கோடி வாக்குகளை நம்ம பெறணும் அப்படிங்கிற இலக்கா நோக்கி செயல்பட்டோம்னா கட்டாயம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து முதல்வர் ஆவார். நன்றி, வணக்கம்.